துணியில் நெருப்பு பட்டால், இப்போ நிறைய பேர்த்துக்கு புது துணி அணிவாங்க, அடிக்கடி தீ காயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். துணிகள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த நெருப்புனால் சில தொந்தரவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம துணி போடுறோம், அடிக்கடி எப்போ துணி போட்டாலும் ஏதாவது ஒரு தீ காயம் ஆயிடுது, இல்லை துணி நெருப்பில் பட்டுருது, ஏதோ டிஸ்டர்பன்ஸ் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க, இப்போ எதனால் இந்த தீ இது நடக்குது, ஏதோ ஒரு முறைனா தெரிவிக்காது, அடிக்கடி நடக்குது அப்படின்னாலே இது தீய சகுனம் என்று தான் அர்த்தம். அப்போ உடனே என்ன செய்யணும்? வராகி வழிபாடை நீங்கள் செய்ய வேண்டும். குருவே சரணம், வாராகியே சரணம். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நமது கருடராஜா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். நாம் பார்க்கக்கூடிய மிக சிறப்பான பதிவு நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி நிகழ்வுகளில் நாம் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா, துணியில் நெருப்பு பட்டால். இப்போ நிறைய பேர்த்துக்கு புது துணி அணிவாங்க, அடிக்கடி தீ காயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். துணிகள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த நெருப்புனால் சில தொந்தரவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிலருக்கு ஒரு புது துணி அணிஞ்சு அது ஏதாவது ஒரு வகையில் நெருப்புப்பட்டு அது சேதம் ஏற்பட்டால் கடுமையான திருஷ்டி தோஷம்னு அர்த்தம். இந்த நெருப்பு காயங்கள் ஏற்படுவது, துணியில் அடிக்கடி நெருப்பு படுறதெல்லாம் தீய சகுனங்கள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த தீய சகுனங்கள் இருந்தால் தான் அடிக்கடி துணியில் ஓட்டை போடும், துணி கிழிஞ்சு போகும், துணி நெருப்பில் பொசுங்கி போகும், இல்லை உடம்புல நெருப்பு காயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு கெட்ட திசா புத்திகள் நடந்தால் இந்த மாதிரியான சோதனைகள் எல்லாம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனால் ஒரு கெட்ட நிகழ்வுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு தீய சின்ன சின்ன தீய நிகழ்வுகள் நடக்கும். சில பேர் கோவிலே பார்த்தீங்கன்னாலும் துணிகள் அடிக்கடி தீக்கரையாகும். இது எல்லாம் அந்த கோவிலில் ஏதோ குறை இருக்குது, பூஜையில் குறை இருக்கலாம், இல்லை இடத்துல குறை இருக்கலாம், ஏதோ ஒன்று தவறு, ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு குறை உள்ளது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் நம்ம துணி போடுறோம், அடிக்கடி எப்போ துணி போட்டாலும் ஏதாவது ஒரு தீக்காயம் ஆயிடுது, இல்லை துணி நெருப்பில் பட்டுருது, ஏதோ டிஸ்டர்பன்ஸ் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, மிக அற்புதமான ஒரு விஷயம் வராகி வழிபாடு. இந்த வராகி வழிபாடு அம்மாவிட்ட அருகக்கூடிய கோவிலில் போகலாம், இல்லையா வீட்டிலே கூட வராகி நினைச்சி தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக அதுக்குண்டான காரணம் தெரியும். இப்போ எதனால் இந்த தீ இது நடக்குது, ஏதோ ஒரு முறைனா தெரிவிக்காது, அடிக்கடி நடக்குது அப்படின்னாலே இது தீய சகுனம் என்று தான் அர்த்தம். அப்போ உடனே என்ன செய்யணும்? வராகி வழிபாடை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த வராகி அன்னையினுடைய வழிபாடு செய்ய செய்ய நிச்சயம் என்ன காரணம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஒருவேளை கெடுதல்கள் இருந்தால் நமக்கு உணர்த்தப்படும், கெடுதல்கள் இருந்தால் நீக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நாம் என்ன செய்யலாம்? அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், எந்த ஆஞ்சநேயராக இருந்தாலும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வெண்ணெய் நிறைய வாங்கிட்டு போய் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி, அந்த வெண்ணெய் கொஞ்சம் வாங்கின அந்த சாற்ற வெண்ணெயை கொஞ்சம் கையில் வாங்கி அதை பக்தர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். அந்த ஆஞ்சநேயருடைய வெண்ணெய் தானமாக கொடுக்கும்போது உங்களுக்கு வருகின்ற தீய நிகழ்வுகள் எல்லாம் தடுக்கப்படும். இது அனுபவமான உண்மை, ரிஷிகளின் வாக்கு. கட்டாயம் உங்களுக்கு இந்த தீய சகுனங்கள் வேலை செய்யாமல் போய்விடும். அப்ப வாராகினுடைய வழிபாடு காரணம் அறிந்து அதை நீக்கிவிடும். ஆஞ்சநேயருடைய வழிபாடு எந்த குணமாக இருந்தாலும் தடுக்கப்படும், நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். இரு தெய்வமும் உங்களுக்கு மிக அற்புதமான வரங்களை தரக்கூடிய தெய்வங்கள், காக்கக்கூடிய தெய்வங்கள், மிக அற்புதமான ஆசீர்வாதத்தை தரக்கூடிய தெய்வங்கள். அப்ப ஆஞ்சநேயர் வழிபாடு, வெண்ணெய் சாற்றுறீங்க, வழிபாடு பண்றீங்க, அந்த வெண்ணெயை பக்தர்களுக்கு தானமாக கொடுத்துட்றீங்க. நிச்சயமா என்ன ஆயிரும், உங்களுக்கு மிகப்பெரிய வரக்கின்ற தீய சகுனங்கள், தீய காரியங்கள் தடுக்கப்படும் என்று சொல்லிக்கொண்டு வேறொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.